Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே இந்த நாளுமாக இந்த வாரத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலுமாக நாம் சிந்திக்க வேண்டிய தலைப்பானது நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்ற ஒரு தலைப்பு. தபச காலத்தில் இருக்கின்ற நாம் எங்கே இருக்கிறோம் என்று நம்மை தாமே பரிசோதனை செய்து கொள்வோம். இந்த நாளிலுமாக யோவான் நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 1-3 வரை நாம் வாசிப்போம். இவற்றை கூறிய பின் இயேசு தம் சீடர்களுக்கு கெதரோன் என்னும் நீரோடையை கடந்து சென்றார். அங்கே ஒரு தோட்டம் இருந்தது. தம் சீடர்களோடு அதில் நுழைந்தார். அவரை காட்டிக் கொடுத்த யூதாசுக்கு அந்த இடம் தெரியும். ஏனெனில் இயேசுவும் அவருடைய சீடரும் அடிக்கடி அங்கு கூடுவர். படைப்பிரிவினரையும் தலைமை குருக்களையும் பரிசேயரும் அனுப்பிய காவலர்களையும் கூட்டிக் கொண்டு யூதாசு விளக்குகளோடும் பந்தங்களோடும் படைக்கலங்களோடும் அங்கே வந்தார். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இதன் தொடர்ச்சியான நிகழ்ச்சிகளை நாம் வருடா வருடம் பெரிய வியாழக்கிழமை என்றும் கொரிந்தியர் என்றும் படித்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் படித்திருப்போம். திருப்பலியிலும் இந்த வாசகங்களை கேட்டிருப்போம். இன்றைய நாளிலுமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் இருக்கிறார். அங்கே ஜெபிப்பதற்காக செல்லும் பொழுது 11 பேரோடு செல்கிறார். 8 பேரை தனியே உட்கார வைத்து விடுகிறார். 3 பேரை மட்டும் ஜெபிக்க அழைத்துச் செல்கிறார். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? அந்த 8 பேர் கும்பலிலா? அந்த 3 பேர் கும்பலிலா? 3 பேரை ஆண்டவர் ஜெபிக்க சொன்னார். 3 முறை வந்து ஜெபிக்க சொன்னார். 3 முறையும் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார். நீங்கள் எந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள்? தூங்கிக் கொண்டிருந்த கூட்டங்களா? ஜெபிக்க அழைக்கப்படாத கூட்டத்திலா? அந்த நேரம் முத்தமிட்டு காட்டிக் கொடுக்க ஒரு அப்போஸ்தலர் இருந்தார். அந்த அப்போஸ்தலரோடு இருக்கிறீர்களா? அங்கே படை வீரர்கள் வந்தார்கள், தலைமை காவலர்கள் வந்தார்கள், பந்தங்களை எடுத்துக்கொண்டு வந்தார்கள், விளக்குகளை எடுத்துக்கொண்டு வந்தார்கள், தடிகளை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். நீங்கள் எந்த கூட்டத்தில் நிற்கிறீர்கள்? அது ஒரு தோட்டம். அங்கே பொழுதுபோக்காக வந்த மக்கள் கூட பலர் இருந்திருப்பார்கள். ஒருவேளை நீங்களும் நானும் 2025 வருடங்களுக்கு முன்னால் ஆண்டவர் பாடுபட்ட அந்த நாட்களிலே அந்த தோட்டத்தில் இருந்திருந்தால் நீங்கள் எந்த கூட்டத்தில் இருந்திருப்பீர்கள்? முத்தமிட்டு காட்டி கொடுக்கும் யூதாசோடா, பந்தங்களை எடுத்துக்கொண்டு வந்த காவலர்களோடா, தடிகளை எடுத்துக்கொண்டு வந்த தலைமை காவலரோடா, தீவெட்டிகளை தூக்கி கொண்டு வந்த மக்களோடா, அல்லது மறுதளித்த பேதுருவோடு கூடவா, தூங்கி விழுந்த அப்போஸ்தலர் கூடவா, ஜெபிக்க அழைக்கப்படாத 8 அப்போஸ்தலர் கூடவா, யாரோடு நீங்கள் இருந்திருப்பீர்கள்? அல்லது வேடிக்கை பார்த்தது கும்பலோடு இருந்திருப்பீர்களா? இன்றைய நாளிலுமாக 2025 வருடங்களுக்கு முன்னாலே சிலுவை பாடுகளை தியானிக்கிறோம். அரை மணி நேரம், 30 மினிட்ஸ், அதற்குள் முடிக்க வேண்டும். 20 நிமிஷம். இன்னும் ஒரு ஆலயத்துக்கு செல்வது 5 நிமிடத்தில் 14 ஸ்தலங்களை முடித்தார்கள். எதற்காக இதெல்லாம்? பாடுகளை தியானிப்பதற்கு மட்டுமல்ல, மனம் திரும்புவதற்காக. இன்றைக்கு நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? உங்க பங்கு ஆலயங்களிலே, தலைமை பொறுப்புகளிலும், அடுத்தவர்களை அடிப்பதிலும் உதைப்பதிலும் இருக்கிறீர்களா?
என்ன பொறுப்பில் நீங்கள் இருக்கிறீர்கள்? மறுதலிக்கின்ற பேதுருவின் கூட்டமா? வாளை எடுத்து வெட்டி அடிதடிக்கு செல்கின்ற பேதுருவின் கூட்டமா? தூங்கி விழுகின்ற கூட்டங்களா? எந்த கூட்டத்தில் இருக்கிறீர்கள்? யோசித்து பாருங்கள். வருடா வருடம் தபசு காலம் வருகிறது. வருடா வருடம் 40 நாட்கள் இருக்கிறீர்கள். நாம் மனம் திரும்பியது உண்மை என்றால் இந்த கிறிஸ்துவ சமுதாயமே இன்றைக்கு கிறிஸ்துவர்களாக மாறி இருக்க வேண்டுமே. அப்படி இல்லையே. நமக்குள் அரசியல் உண்டதே, பாகுபாடு உண்டே, ஏற்றத்தாழ்வு உண்டே, ஜாதி மனப்பான்மை வெறியெடுத்து ஓடுகின்றதே. குருக்கள் மத்தியில் மட்டுமல்ல, ஆயர்கள் மத்தியில் மட்டுமல்ல, கிறிஸ்துவ சமுதாயத்துக்குள்ளே வெறிச்செயல்கள் தாண்டவமாடுகிறதே. என்ன பலன் இருக்கிறது? நீ எங்கே இருக்கிறாய் என்று யோசித்து பார். மற்றவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை, வழி நடத்துவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க போகிறோம். எங்கே இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க தபசு காலத்தை எடுத்து பயன்படுத்துவோம். ஒவ்வொரு முறையும் எனக்காக இடர்பட வந்து இடர்பட்டு சொல்லிக்கொண்டே இருப்பதில் அர்த்தமில்லை. ஒரு மனமாற்றம், ஒரு மனம் திரும்புதல் நம் வாழ்நாளில் இருக்க வேண்டுமென்றால் எப்பொழுது நீ எங்கே இருக்கிறாய் என்பதை யோசித்து பார்த்து மனம் திரும்பும்படி ஆண்டவர் அழைக்கிறார். கெத்செமனே தோட்டம் உங்கள் கண்களில் இருக்கட்டும். படை வீரர்கள், பந்தங்கள் எடுத்துக்கொண்டு தடிகளோடு வந்தவர்கள், காவலர்கள் உங்கள் கண்முன் இருக்கட்டும். தூங்கி விழுந்த சீடர்கள் உங்கள் கண்கள் முன்னே இருக்கட்டும். முத்தமிட்டு காட்டி கொடுத்த யூதாஸ் உங்கள் கண்முன் இருக்கட்டும். அங்கே ஜெபத்துக்கு அழைக்கப்படாத மற்ற அப்போஸ்தலர் உங்கள் கண்களில் இருக்கட்டும். வாளை ஓங்கிய பேதுரு உங்கள் கண்களில் இருக்கட்டும். நீங்கள் எங்கே வேடிக்கை பார்த்த வந்த கும்பல் ஒரு பக்கம், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதை இந்த தபசு காலத்தை உணர்ந்து மனம் திரும்பும்படி ஆண்டவர் அழைக்கிறார். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் அடுத்த வாரத்திலே இன்னொரு குறுஞ்செய்தியில் உங்களை சந்திப்போம். Praise the Lord.